ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஆத்ம போதம். ஸ்ரீ ஆதிசங்கரர் ஸ்லோகங்கள் ஸ்ரீ ரமண மகரிஷி வெண்பாக்களுடன். சதா சர்வகதோப்யாத்மா ந சர்வத்ராவ பாஷதே புத்தாவே வாவ பாஷேத ஸ்வச்சேசு பிரதிபிம்பவத். எங்குமே என்று இருப்பினும் மான் மாவு மெங்குமே யான் மா விலக விலை துக்கமாம் புத்தியிலேயே பொலிவு நிழல் சொச்சமாம் வத்துவிற் தோன்றும் வகை. ஸ்ரீ ரமணர். பரம்பொருள் எங்கும் நிறைந்து இருக்கிறது என்றாலும் அது எங்கேயும் ஒளிர்வதில்லை. பொருள்களின் பிரதிபிம்பம் கண்ணாடி தளத்தில்தான் விழும். அதேபோல ஆத்மனையும் தூய புத்தியில்தான் பிரதிபலிக்க காணலாம். தெரியாத ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ள முற்படுகையில் மனதில் பலவித சந்தேகங்கள் தோன்றுவது சகஜம். ஆசிரியர் சொல்லித் தருவதை அப்படியே மௌனமாக ஒப்புக்கொள்வது ஒரு மாணாக்கனுக்கு அழகாகாது. ஆசிரியர் சொல்லித் தருவதிலேயே அவனுக்கு சந்தேகங்கள் பல அவ்வப்பொழுது எழலாம். அவற்றையெல்லாம் அவன் ஆசிரியரிடம் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். ஐயங்கள் அகல அகல உண்மை மாணவனுக்கு தெற்றென துளங்கும். ஸ்ரீ சங்கரர் ஒரு ஒப்பற்ற ஆசிரியர், அதாவது சிரேஷ்டமான குரு. நல்ல குருவின் இலக்கணம்தான் பாடம் புகட்டுவதில் சிஷ்யர்களுக்கோ அல்லது கேட்பவர்கட்கோ எவ்வித சந்தேகங்களும் தோன்றாதவாறு பார்த்து கொள்ளுதலே ஆகும். கேட்பவர்களுக்கு இன்னின்ன சந்தேகங்கள் தோன்றலாம் என்று முன்கூட்டியே தெரிந்து கொண்டு அவற்றிற்கான விடைகளை தருவது நல்லாசிரியரோட தன்மையாகும். அதற்கேற்ப இந்த ஸ்லோகத்தில் ஸ்ரீ சங்கரர் சாதகர்களது மனதில் அடிக்கடி தோன்றும் முக்கியமான ஒரு ஐயப்பாட்டிற்கு தகுந்த விடை தருகிறார். முந்தைய ஸ்லோகங்களில் ஆத்மனை பற்றிய பல விளக்கங்கள் தரப்பட்டன. அவற்றுள் முக்கியமான ஒன்று ஆத்மன் எங்கும் நிறைந்ததென்று என்பதாகும். எங்கும் நிறைந்த பொருள் என்னும் பொழுது அது இல்லாத இடமே இல்லை என்றாகிறது. இப்பொழுது சிஷ்யனது மனதிலே முக்கியமானதொரு ஐயம் தோன்றுகிறது. ஆத்மா எங்கும் நிறைந்தது என்றால் அது எல்லா பொருள்களிலும் காண முடிவதில்லையே என்பதே அந்த சந்தேகமாகும். அந்த சந்தேகத்திற்கான விளக்கம் இந்த ஸ்லோகத்தில் தரப்படுகிறது.
பாலில் வெண்ணெய் இருக்கிறது என்பது நாமெல்லாம் அறிந்த விஷயம்தான். ஆனால் பால் வைக்கப்பட்டுள்ள பாத்திரத்தில் எவ்வளவு தேடியும் வெண்ணெய் அகப்படுவதில்லை. ஏன்? அந்த பாலில் வெண்ணெய் இல்லையோ? அப்படி அல்ல, அந்த பாலில் வெண்ணெய் இருக்கிறது. ஆனால் வெறும் பாலில் வெண்ணெயை பார்க்க முடியாது. பாலிலிருந்து வெண்ணெய் கிடைக்க சில பக்குவங்கள் செய்யப்பட வேண்டும். முதலில் பாலை காய்ச்ச வேண்டும். பிறகு அது இளம் சூடாக இருக்கும் பொழுது அதில் கொஞ்சம் மோரை விட்டு உரை ஊற்றி வைக்க வேண்டும். ஆடாது அசையாது அது இருக்குமேயாகில் பால் உறைந்து தயிராகிறது. பிறகு அந்த தயிரை மத்தை கொண்டு கடைய வேண்டும். வெண்ணெய் கிடைக்க நாம் இத்தனை பக்குவங்களை செய்தாக வேண்டியிருக்கிறது. இத்தனைக்கும் பிறகு நாம் பாலில் வெண்ணெய் இருக்கிறது என்ற கூற்றின் உண்மையை உணர்ந்து கொள்கிறோம். சூரியன் வெம்மை மிகுந்தவன். சூரிய கிரணங்கள் எரிக்கும் சக்தி வாய்ந்தவை என்பது அனைவரும் அறிந்த விஷயம். நம் மீதும் நம் அருகிலுள்ள பொருள்கள் மீதும் சூரிய கிரணங்கள் விழுகின்றன. நம்மையோ அல்லது அந்த பொருள்களையோ அவை எரிப்பதில்லையே. ஏன்? சூரிய கிரணங்கள் எரிக்கும் சக்தியை இழந்து விட்டனவா? இல்லை, இல்லை. சூரிய கிரணங்களிலிருந்து எரிக்கும் சக்தியை பிரிக்க முடியாது. நாம் அதற்கு வேண்டிய சில பக்குவங்களை செய்ய வேண்டும். சூரிய கிரணங்கள் செல்லும் பாதையிலே ஒரு லென்ஸை பிடிக்க வேண்டும். அந்த லென்ஸின் கீழே கொஞ்சம் பஞ்சை வைக்க வேண்டும். சிறிது நேரத்தில் பஞ்சு தீப்பற்றி எரிய காண்கிறோம். இப்பொழுது எப்படி அது எரிகிறது? சிதறி சென்று கொண்டிருந்த சூரிய கிரணங்கள் லென்ஸ் மூலம் ஒருமைப்படுத்தப்படும் பொழுது அவற்றினுடைய இயல்பான எரிக்கும் சக்தி வெளிப்படுகிறது. முகம் பார்க்கும் கண்ணாடி ஒன்று இருக்கிறது. அதன் முன்னே சென்று நாம் நின்று கொண்டு நமது முகத்தை பார்க்க விரும்புகிறோம். நமது முகம் அதில் சரியாக தெரிவதில்லை. ஏன் என்று காரணத்தை ஆராய்கையில் அந்த கண்ணாடி மீது தூசியும் அழுக்கும் படர்ந்திருக்கிறது என்று தெரிந்து கொள்கிறோம். உடனே ஒரு சுத்தமான ஈர துணியை கொண்டு அதை துடைத்து அந்த தூசியையும் அழுக்கையும் நீக்குகிறோம். இப்பொழுது அந்த கண்ணாடியில் நமது முகத்தை பார்க்கிறோம். முகம் பளிச்சென்று அதில் அழகாக பிரதிபலிக்கிறது. முன்பு நன்கு பிரதிபலிக்காத முகம் இப்பொழுது பிரதிபலிக்க காரணம் என்ன? கண்ணாடியின் முன்பு படர்ந்திருந்த அழுக்கு இப்பொழுது அகற்றப்பட்டு விட்டது என்பதுதான். பௌதீக விஞ்ஞானத்தின்படி எல்லா பொருள்களும் ஒளியை பிரதிபலிக்க வல்லவை. ஆனால் எல்லா பொருள்களிலும் நாம் நமது முகத்தை பிடிக்க முடியாது. ஏன்? பிரதிபலிக்கும் தன்மை பொருளுக்கு பொருள் மாறுபடுகிறது. கல்லில் நாம் முகம் பார்க்க முடியாது. கண்ணாடியில் முகம் பார்க்கலாம். கல்லினுடைய மேற்பரப்பு சொரசொரப்பானது. நம்மால் பார்க்க முடியாத அளவு மிக மிக குறைந்த அளவில் அது நமது முகத்தை பிரதிபலிக்கிறது. கண்ணாடியின் மேற்பரப்போ முற்றிலும் மாறுபட்டது. அதன் பிரதிபலிக்கும் சக்தி மிக மிக அதிகம். எனவே நமது முகம் நன்கு பிரதிபலிக்கிறது. கல்லையும் கண்ணாடி போன்று ஆக்கலாம். எப்படி? கல்லின் மேற்பரப்பை நன்கு பாலிஷ் செய்துவிட்டால் சொரசொரப்பாயிருந்த பகுதி இப்பொழுது வளவளவென்று ஆகி நன்கு அது நமது முகத்தை பிரதிபலிக்கும் சக்தியை பெற்றுவிடுகிறது. ஆத்மன் ஏன் எல்லாவற்றிலும் ஒளிர்வதில்லை என்ற சந்தேகத்திற்குரிய விளக்கம் மேற்சொன்ன பல உதாரணங்களிலே காண கிடைக்கிறது. ஆடாது அசையாது இருக்கும் நீர் பரப்பில் சூரியன் நன்கு பிரதிபலிக்கிறது. சூரிய பிம்பம் மிக தெளிவாக அதில் காணப்படுகிறது. அதே நீர்ப்பரப்பில் அலை வீசுகின்ற பொழுது பிம்பம் சரியாக தெரிவதில்லை. அதே போன்று மனதில் இருக்கும் மாசுக்கள் அகல அகல ஆத்ம சைத்தன்யம் அதிக அதிகமாக ஒளிர்கிறது. நம் புத்தியை தெளிவுள்ளதாக பழக்கி கொண்டால் அதிலே பரமாத்மனின் பிரதிபிம்பத்தை காண முடியும். சஞ்சலமான மனது, காம குரோதங்கள் நிறைந்த மனது, தீய எண்ணங்களாகிய அலைகள் சதா வீசிக்கொண்டிருக்கும் மனது, பொறாமையும் போட்டியும் நிறைந்த மனது, சூதும் வாதும் கூடிய மனது ஆத்ம பிரகாசத்தை மங்க செய்து விடுகின்றது. மனமென்னும் கண்ணாடியின் மீது படிந்திருக்கும் பல்வேறு தீய குணங்களாகிய மாசுக்களை தீவிர சாதனை என்னும் துணியை கொண்டு அறவே நீக்கிவிட்டால் ஆத்மன் தனது சுய தேஜஸோடு அங்கே நன்கு ஒளிரும். மனதுக்கண் மாசு இல்லாது ஆக்குவதே, புத்தியை தெளிவுடையதாக ஆக்குவதே ஆத்மனை உணர்வதற்கான உபாயமாகும். தேகேந்திரிய மனோபுத்தி பிரகிருதிப்யோ விலக்ஷணம் தத் விருத்தி சாட்சிணம் வித்யாதாத்மானம் ராஜலவத் சதா. உடல் கருவியுள்ளமொடு புத்தி மாயை விடவே இவற்றின் விருத்தியுடனே வைக்குமோ சாட்சியா என்று மான் மாவை அவை கரசன் போல அறி. ஸ்ரீ ரமணர். ஆத்மா சாட்சி ரூபமானது. உடல், புலன்கள், மனம், புத்தி முதலிய பிரகிருதிகளுக்கு அப்பாற்பட்டது. எப்பொழுதும் அரசர் அவையில் அரசரை போலவே ஆற்றல் தந்தும் செயலை தூண்டியும் ஒதுங்கி நிற்கிறது. ஒரு பெரிய அரசவை, மந்திரி, பிரதானியர் மற்றும் பிரமுகர்கள், சேனை தலைவர்கள், ஆஸ்தான வித்வான்கள் போன்ற பலர் அங்கு தத்தம் இருக்கையில் அமர்ந்திருக்கின்றனர். ஒருபுறம் நாட்டிய நிகழ்ச்சி ஒன்று நடந்து கொண்டிருக்கிறது. அது முடிந்தவுடனே நாடகம் ஒன்று நடித்து காட்டப்படுகிறது. அந்த தர்பார் ஹாலின் இரு மருங்கிலும் வீரர்கள் தங்களது விசேஷ உடையுடன் கம்பீரமாக காவல் புரிகின்றனர். தர்பார் ஹாலின் நடுவே அழகிய சிம்மாசனத்தில் அரசன் முன் பல விஷயங்கள் விவாதிக்கப்படுகின்றன.
தத்தம் குறைகளை அவரவர்கள் அரசன் முன் வந்து முறையிடுகின்றனர். ஒரு சமயம் பிரதான மந்திரியின் பக்கம் அரசனது பார்வை திரும்புகிறது. உடனே சேனை தலைவர் தாம் சொல்ல வேண்டியதை சொல்கிறார். இது போன்று பல்வேறு நிகழ்ச்சிகள் அரசன் முன்னே நிகழ்கின்றன. இருந்த போதிலும் அரசன் எந்தவித செயலும் செய்யாது சாட்சி மாத்திரமாக ஆசனத்தில் அமர்ந்து கொண்டிருக்கிறான். அங்கு நடக்கின்ற நிகழ்ச்சிகளில் அவன் தானே பங்கு கொள்ளவில்லை. இருப்பினும் அவன் முன்னிலையில் அனைத்தும் செயல்படுகின்றன. அரசன் தனது இருக்கையை விட்டு எழுந்து செல்கிறான். உடனே தர்பாரும் களைகிறது. இது அரச தர்பாரில் காணக்கூடிய காட்சியாகும். நீராவி என்ஜின் நீராவியின் சக்தியினால் இயங்குகிறது. நீராவியை அழுத்தத்திற்குள்ளாக்கி பிறகு விரிய வைத்து இன்ஜினை இயக்குகின்றோம். இன்ஜின் தனது பாதையில் ஒழுங்காக சென்றாலும் அல்லது பாதையை விட்டு தடம் புரண்டாலும் அது நீராவியின் குற்றமாகாது. இன்ஜின் செயல்படுவதற்கு வேண்டிய சக்தியானது நீராவியிடமிருந்து பெறப்பட்டாலும் இன்ஜினுடைய செயல்களுக்கு நீராவி எந்த விதத்திலும் பொறுப்பாகாது. சக்திக்கு ஆதாரம் நீராவி என்றாலும் அந்த சக்தியின் விளைவுகளான செயல்களிலிருந்து அது அப்பாற்பட்டது. வீட்டு வாசல் தட்டப்படுகிறது. அன்பர் சென்று கதவை திறக்கிறார். அவருடைய பால்ய சிநேகிதர், அவரோடு பல வருடங்கள் பள்ளியிலும் கல்லூரியிலும் கூட படித்த நண்பர் ஒருவர் பெட்டி படுக்கையோடு அங்கே வாயிலிலே நிற்கிறார். உடனே அன்பர் அவரை மிகவும் உற்சாகத்தோடு வரவேற்று வரவேற்பறைக்கு அழைத்து சென்று அவரோடு தன்னை மறந்து, பாவம் தனது நண்பர் வெகு தூரம் பிரயாணம் செய்து களைத்து போய் வந்திருக்கிறாரே என்பதையும் மறந்து அவருடன் அளவலாவுகிறார். அப்பொழுது அவருடைய மனைவி உள்ள அறையிலிருந்து வந்திருப்பது யார் என்று அறிந்து கொள்ள தலையை மட்டும் சிறிது நீட்டி எட்டி பார்க்கிறார். அந்த சமயத்தில் அவருடைய கணவர் தமது மனைவியை ஒரு முறை பார்க்கிறார். அவ்வளவுதான். உடனே அவள் உள்ளே சென்று பரபரப்பாக காரியத்தில் ஈடுபடுகிறாள். குளிக்கும் அறைக்கு சென்று வந்திருக்கும் விருந்தாளி குளிப்பதற்கு வேண்டிய ஏற்பாடுகளை செய்கிறார். சமையல் அறைக்கு சென்று காஃபி, டிஃபன் போன்றவற்றை தயார் செய்வதில் முனைகிறாள். அதற்கிடையே விருந்துக்கு வேண்டிய ஏற்பாடுகளையும் செய்கிறாள். இவை அனைத்தும் அவருடைய கணவரது ஒரு பார்வையினுடைய விளைவு. கணவர்தான் புருஷன், மனைவி பிரகிருதி. பிரகிருதியான மனைவி புருஷனுடைய பார்வை மாத்திரத்திலேயே, அதாவது அவருடைய சாநித்தியத்திலேயே இயங்க ஆரம்பித்து விடுகிறாள். இங்கு நாம் மிகவும் உன்னிப்பாக கவனிக்க வேண்டியது ஒன்று உண்டு. சக்தியின் நிலைக்களன் புருஷன், செயல்படுவது பிரகிருதி. பிரகிருதியின் செயல்களுக்கு புருஷன் ஆளாகாது. அலுவலகத்திற்கு இன்னும் முதலாளி வரவில்லை. அங்குள்ள பல்வேறு அலுவலர்கள் தங்களது வேலையில் கவனம் செலுத்தாது ஒருவரோடு ஒருவர் குஷியாக பேசிக் கொண்டிருக்கின்றனர். அப்பொழுது காவல்காரன் பரபரப்போடு உள்ளே நுழைகிறான். தொடர்ந்து முதலாளியும் வருகிறார். உடனேயே அங்கிருந்த சப்தம் அனைத்தும் அடங்குகிறது. அனைவரும் தம் தம் வேலைகளில் லயித்து விடுகின்றனர். ஊசி விழுந்தால் கூட கேட்கும் அளவுக்கு நிசப்தம் நிலவுகிறது. முதலாளியின் பார்வைப்பட்ட மாத்திரத்திலேயே அனைத்து வேலைகளும் ஒழுங்காக நிகழ்கின்றன. இந்த ஸ்லோகத்தின் இரண்டாவது அடியில் தத்விருத்தி சாட்சினம் என்ற வாக்கியத்தில் சாட்சி என்ற சொல் மூலம் உயிர் தத்துவம் ஒன்றிலும் ஈடுபடுவதில்லை என்று குறிக்கப்படுகிறது. மனம், இந்திரியங்கள், புத்தி போன்றவை யாவும் ஆத்மனின் முன்னிலையில் செயல்படுகின்றன. இவை அனைத்தினுடைய செயல்களுக்கு ஆத்மன் சாட்சி மாத்திரமாக இருக்கிறது. சாட்சி என்ற பதம் செயலில் ஈடுபடாதது என்பதை குறிக்கிறது. நமது கோர்ட்டுகளில் கூட விசாரணைகளின் போது சாட்சிகளை கூப்பிட்டு அவர்களை விசாரிப்பது வழக்கம். சம்பவத்தில் ஈடுபட்டவர் சாட்சியாக மாட்டார். சம்பவத்தை ஒரு விதமான உறவும் ஏற்படாமல் எவ்விதத்திலும் பாதிக்கப்படாமல் பார்த்து கொண்டிருக்கிறவர்தான் சாட்சியாக முடியும். அதுபோல் பரம்பொருளாகிய ஆத்மா புலன் பொறிகளது செயல்களில் சம்பந்தப்படாது இருக்கிறது. ஆனால் எல்லாவித இயக்கங்களுக்கும் ஆதாரமாயிருப்பது ஆத்மா. எனவே ஆத்மா சாட்சி ரூபமானது. உடல், புலன்கள், மனம், புத்தி முதலிய பிரகிருதிகளுக்கு அப்பாற்பட்டது. அரசவையில் அரசன் எவ்விதம் சாட்சியாக இருக்கின்றானோ அதுபோன்று ஆற்றல் தத்துவம் செயலை தூண்டியும் ஆத்மாவானது அவற்றிற்கு அப்பாற்பட்டும் இருக்கிறது என்று இந்த ஸ்லோகம் தெரிவிக்கிறது. தொடரும். ஓம்.